This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒம்பது நாலு இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி அறுபத்தஞ்சாவது ட்ராவோட கெஸ்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தி ஆறு நாலு இருபத்தி அஞ்சு ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வந்திருக்கு. ஸோ அது என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபத்தி ஒம்பது நாலு இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி இருபத்தஞ்சு அறுபத்தஞ்சாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வீடியோ போட முடியல, கொஞ்சம் கண்டினியூ பண்ணுறேன், பட் டெய்லி மிஸ் ஆகாம பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். So four double nine. So நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரியும், ஏன்னா ஏலையும் சான்ஸ் இருந்துச்சு, ஏ போர்டுக்கு சிலையும் சான்ஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஏல வந்து கரெக்டாக அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் நான் பவருக்கு ஒம்போதுன்னு கொடுத்தேன். ஸோ நமக்கு வந்து எதிர்பார்த்த மாதிரி நாலு வந்துருச்சு. ஸோ அப்படியே வந்து ஃபுல்லாகவே நம்பர் ஃபுல்லாகவே பவர்லேயே அடிச்சிட்டாங்க. ரிசல்ட்டு ஃபுல்லாகவே நாலு ஒன்பது பவர் நம்பர்லேயே அடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்பர் தான். பட் ஆனால் ஆல் போர்டு வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா இதுலேருந்து டபுள்ஸ் அடிச்சுட்டு பவரில் வந்துச்சு அப்படின்னா நமக்கு டோட்டலாக மாறிடும். பட் ஓகே, பட் பவர் நம்பரும் இதுவே டபுள்ஸாக வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ஏ போர்டில் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் பிசி. ஸோ நமக்கு த்ரீ டிஜிட்மே வந்துருச்சு. பட் ஆனால் ஜஸ்ட்டு நமக்கு ஆல் போர்டு மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டி டூ டிஜிட் வின்னிங் சூப்பராக டூ டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம வந்து நாலு நேற்று மேக்ஸிமம் நாலு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ வீடியோவில் நாலு அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது நாலு நாலு. ஸோ நாலு அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஒன்று ரெண்டு கண்டிப்பாக வர மாதிரி ஒரு சான்ஸ் இருந்துச்சு. பட் நம்மளுக்கு டபுள்ஸ் வந்துருச்சு. ஸோ ஓகே, பார்க்கலாம் எப்படி வருது நெக்ஸ்ட் டே அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாக த்ரீ டிஜிட் வின்னிங் கொடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம்னா, ஸோ ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா மூணு ஒன்பது நாலு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம்னா எட்டு மூணு ஆறு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம்னா ஒன்பது அஞ்சு ஒன்று. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் நம்ம நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி வின்னிங் ட்ரிக் பார்த்துக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருக்கோம், சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்டிப்பாக பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வாங்க. ஸோ நல்ல வின்னிங் வந்து மேக்ஸிமம் கொடுத்துட்ருக்கோம் டெய்லியும். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறந்துடாமல். ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு கேரளா இல்லை டிஆர் புக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ இது என்னோட நம்பர் தான், நான் தான் வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ மேக்ஸிமம் எனக்கு கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து four digit, three digit, two digit, single digit எல்லாத்துக்குமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ மற்ற ஏஜென்சி கம்பேர் பண்ணுறதை விட நம்ம வந்து அதிகமான வின்னிங் வந்து கொடுத்துட்ருக்கோம் கம்மியான டிக்கெட் ப்ரைஸில். ஸோ ஏஜென்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா ஏஜென்ட்ஸுக்கு வந்து இன்னுமே வந்து ஸோ ஏஜென்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா ஏஜென்ட்ஸுக்கு வந்து இன்னுமே ஒரு நல்ல ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கேரளா டிஆர் புக் பண்ணணும் அப்படின்னா வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து பத்து நிமிஷத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து நாங்கள் போட்டுருவோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக வந்துடும். So okay, so winning trick numbers வந்து பார்த்தோம்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மூணு எட்டு ஒன்று ரெண்டு. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி இந்த நம்பர்ஸ் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. So next all board, all board வந்து ஆறு ஒன்பது. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி இந்த ஆறு நம்பர் தான் நம்ம சேனலே ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான நம்பர். இந்த ஆறு நம்பர் எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து வின்னிங் கொடுத்துருக்கோம், இதில் என்ன கொடுத்துட்ருக்கோம் நீங்கள் பழைய வீடியோஸில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சு வந்துருக்கும். ஸோ பிஏபிசி மூணுமே வின்னிங்க எப்போவுமே இருபத்தி ஆறு காருண்யா. ஸோ அதே மாதிரி இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா இதுலேயும் வின்னிங்க. ஸோ அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் ஒரு ஏபிசி. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல வின்னிங் வந்து இந்த நம்பர்ல என்ன கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கெஸ்ஸிங் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுலேருந்து எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் நோட் பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுலேருந்து த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, தொண்ணூத்தெட்டு, பன்னெண்டு மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறது முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, நானூற்றி அறுபத்தி ஒம்பது, எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, ஸோ நூற்றி முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் வச்சு ட்ரை பண்ணுங்கள். So next two digit A B B C A C பார்க்கலாம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்பது, எண்பத்தி நாலு, பன்னெண்டு, அறுபத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்பது, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி அஞ்சு. ஸோ என்னோட கெஸ்ஸிங் இருக்குது டூ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறாங்கன்னா இப்படி நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போ எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு, பன்னெண்டுனா இருபத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டுனா இருபத்தி மூணு, ஸோ நாற்பத்தஞ்சுனா ஐம்பத்தி நாலு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். So next three digits A B C பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட் பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, நானூற்றி அறுபத்தி ஒன்று, நானூற்றி முப்பத்தி ஆறு, நானூற்றி எழுபத்தி அஞ்சு, நூற்றி முப்பத்தி ஒன்பது, ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்க்கு த்ரீ டிஜிட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணாமல் எப்போதுமே சொல்ல பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் போர்டு மாதிரி வந்தால் கூட உங்களுக்கு த்ரீ டிஜிட் சான்சஸ் அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு கெஸிங் அது மேட்ச் ஆகும், அதை மட்டும் வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டிஆர் புக் பண்ணால் நம்மள்ட்ட வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ மேக்ஸிமம் கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, என்னால் எடுக்க முடிய மாட்டேது. ஸோ மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த போர்டு நம்பர்ஸ் ஆல் போர்டும் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் இப்போ மிஸ் பண்ணாதீங்க. இதுலேருந்து கண்டிப்பான வின்னிங் வந்து நிறையா கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ரிசல்ட் வரும்போது தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.